ஆன்மீக சுடரொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் வருடத்திற்கான மகாலய பக்ஷம். இந்த மகாலய பக்ஷத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நம்ம தீபம் ஏற்றி vazhipadu செய்யும் பொழுது தர்மத்திற்கே உரிய யம தர்ம ராஜாவின் மனம் மகிழ்ந்து பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நமக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தெய்வம் தர நினைத்தாலும் அதை தடுக்கக்கூடிய வல்லமை பித்ருக்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு பித்ருதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பல தடங்கல்களையும் தடைகளையும் ஏற்படுத்தும். எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல், எவ்வளவோ பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது, குடும்பத்தில் யாரோ செய்த தவறுனால அவங்களுக்கு பித்ருதோஷத்தினால இந்த தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதற்கு எல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு நம் முறையாக செய்யாத கடமையால் நமக்கு ஏற்படுகின்ற இந்த பித்ருதோஷம். இது நமக்கு மட்டும் ஏற்படாது. இப்போ நம்ம இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறும் பொழுது நம் சந்ததிக்கு இந்த பித்ருதோஷம் ஏற்படும். எந்த தவறுமே அறியாத நம் சந்ததிகள் அந்த கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. மனிதனாக பிறந்த நம் எல்லாருக்குமே கடமைகள் இருக்கு. அதுல முக்கியமானது நம்மையும் நம் குடும்பத்தையும் நன்றாக பார்த்து கொள்வது, உயிரினங்களை மதிப்பது, தாய் தந்தையரை மதிப்பது. இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான கடமையாக பார்க்கக்கூடியது பித்ருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை. இன்னும் எவ்வளவோ கடமைகள் மனிதர்களுக்கு இருந்தாலும் முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. இந்த கடமையை நம்ம மீறும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனையுமே உண்டாகுது. அந்த வகையில அப்படி நம்ம முன்னோர்கள் நம் தெரியாம செய்த அந்த ஒரு விஷயத்தினால இப்போ நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னும் பொழுது அந்த பாவத்திலிருந்து விடுபட, 7 ஜென்ம பாவத்திலிருந்து விடுபட, அதே சமயத்தில் பித்ருலோகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நம்ம பித்ருக்களை சொர்க்கத்திற்கு அனுப்புறதுக்கும், அதே போல நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் எக்காரணத்திற்கொண்டும் துர்மரணங்களும் விபத்துகளும் ஏற்படாம இருக்கவும் நாம இந்த யம தீபத்தை ஏற்றலாம். இந்த யம தீபம் ஏற்றும் பொழுது யம தர்ம ராஜாவை மனதில் நினைத்து ஏற்றலாம். யம தர்மராஜான் தான் நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது தர்மத்திற்கே உரிய ராஜாவாக அவர் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க உங்களுடைய வேண்டுதல் சரியா இருக்கு அப்படின்னும் பொழுது அது நிச்சயமா நிறைவேற்றி தரப்படும். சரி, இப்போ இந்த யம தீபம் நம்ம எப்போ ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த இடத்துல ஏற்றணும், எத்தனை எண்ணிக்கையில் ஏற்றணும், எந்த எண்ணெயில் ஏற்றணும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கான விடையை நம்ம இப்போ பார்த்துடலாம். யம தீபமானது நாளை வெள்ளிக்கிழமை மகாபரணி வந்திருக்கு இல்லையா, வெள்ளிக்கிழமை மாலை 6:55 7:11 வரைக்கும் ரொம்ப சொற்பமான நிமிடங்கள் தான் இருக்குது. இந்த நிமிடங்களுக்குள்ளார நீங்கள் யம தீபம் அப்படிங்கிறத ஏற்றணும். ஏற்ற வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே ஏற்றக்கூடாது. கண்டிப்பாக வீட்டிற்கு வெளியில தான் நீங்கள் ஏற்றணும். அல்லது வீட்டிற்கு மேலே மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா கூட உயரமான இடத்துல ஏற்றணும். கீழே வச்சு ஏற்றக்கூடாது. கண்டிப்பாக உயரமான இடங்கள்ல தான் இதை ஏற்றணும்.
பஞ்சு திரியை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏற்ற வேண்டிய அந்த தீபத்திற்கான எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கலாம். தீபம் ஏற்ற வேண்டிய எண்ணிக்கை 8 திசையும் நோக்கியவாறு 8 தீபங்களில் நம்ம இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அப்படி இல்லாட்டி ஒரே தீபமாக ஏற்றினாலும் இது வந்து பலன் தரக்கூடியது தான். ஒரே தீபமாக ஏற்றுறீங்கன்னா அந்த தீபத்தினுடைய ஒளிச்சுடர் வந்து பார்த்திங்கன்னா 8 திசைகளிலுமே வந்து தென்படும். விளக்கினுடைய திசை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையை நோக்கி வச்ச மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். இல்லை 8 தீபங்கள் ஏற்றுறீங்கன்னா பிரச்சனை இல்லை, 8 திசைகளும் நோக்கின மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். தீபம் ஏற்றிய பிறகு உங்களுடைய பித்ருக்களை மனதில் நினைங்க, பித்ரு தேவதைகளை மனதில் நினைங்க. நினைத்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தடை தாமதங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷம் பெறணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய பித்ருக்களை மன்றாடுங்க. அவங்களுடைய ஆசையை நீங்கள் வந்து வேண்டி கேட்டுக்கோங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நன்மைகள் வந்து பெருகும். அதே போல யமதர்மனையும் வந்து மனதார வேண்டிக்கோங்க. எங்க வீட்டில் எந்த ஒரு துர்மரணமும் விபத்துகளும் ஏற்படக்கூடாது, என்றைக்குமே நீங்கள் எனக்கு காவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அந்த தீபம் வந்து முழுவதுமாக தீபம் வந்து எரியணும், எண்ணெய் வந்து மிச்சம் இருக்கக்கூடாது. எல்லாம் தீபம் எரிஞ்சு முடித்த பிறகு அந்த தீபத்தை நீங்கள் அப்படியே வந்து நம்ம பூஜை பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் வேஸ்டான பொருட்கள் எல்லாம் நம்ம எப்படி அப்புறப்படுத்துவோமோ அதே போல் இந்த தீபங்கள் 8 தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் சரி, ஒரே ஒரு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் சரி, அதை அப்படியே வந்து அப்புறப்படுத்திடணும். மறுபடியும் பூஜைக்காக அந்த ஒரு தீபத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து ஏற்றக்கூடிய இந்த தீபமானது புதிய விளக்கில் ஏற்றும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஏற்றிய தீபத்திலேயே ஏற்றாம புதிய தீபம் இதற்காக வாங்கி, மண் தீபம் வாங்கி இதற்காக ஏற்றிட்டு இதை நீங்கள் அப்புறப்படுத்திடணும். அடுத்தது இந்த மகாலய பக்ஷ காலத்தில் ஒரு நாள் கூட விடாமல் உங்கள் பித்ருக்களை நீங்கள் மனதில் நினைக்கணும். ஒவ்வொரு முறையும் உங்கள் வீட்டில் இறந்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க படத்திற்கு தீபம் ஏற்றி மலர்கள் சூட்டி vazhipadu பண்ணுங்க. இந்த 15 நாளுமே வந்து நம்மளுடைய பித்ருக்கள் வந்து நம்ம கூடவே தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஏதாவது தவறுகள் செய்திருந்தாங்க, எங்கள் பாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்கள் தாத்தா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து வசைப்பாடிடக்கூடாது. அதே போல் இந்த மகாலய பக்ஷ காலம் முழுக்கவே நீங்கள் அசைவ உணவுகளை எடுக்காமல் இருந்தும் குறிப்பிட்ட காய்கறிகளை எடுத்துக்கும் பொழுது கூடுதல் பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து திருமணத்தில் தடை, குழந்தைங்க படிப்பில் பின்தங்கி இருக்காங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு தொழில் ஆரம்பித்தா முடஞ்சு போகுது, எந்த ஒரு விஷயத்துலையும் முன்னேற்றமே இல்லை, ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சா கூட அதில் கூட ஒரு தடை வந்துடுது. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காமல் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா இந்த மகாலய பக்ஷ விரதம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு கூடுதல் பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த மகாலய பட்ச காலம் முழுவதுமே நீங்கள் காக்கைக்கு காலையில் உணவும் தண்ணீரும் கொடுப்பது நல்ல பலனை வந்து கொடுக்கும். எள் கலந்த சாதத்தை நீங்கள் காக்கைக்கு படைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளுமே நீங்கி நன்மைகள் வந்து பெருகும். இந்த மகாலய பக்ஷம் முழுவதுமே உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, மகாலய அமாவாசை 21ஆம் தேதி வந்து நமக்கு வருது, செப்டம்பர் 21. அந்த ஒரு நாள் மட்டுமாவது நீங்கள் விரதமாக இருந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் வந்து செய்யணும். அன்னைக்கு நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், அவங்களுக்கு ரொம்பவே பிடித்த உணவுகளை படைத்து படையலிடலாம், காக்கைக்கு உணவிடுவது, ஆதரவற்றவருக்கு தேவையான உதவிகளை வந்து செய்வது, காசி, ராமேஸ்வரம், பாபநாசம் மாதிரியான இன்னும் நிறைய பல புண்ணிய தீர்த்தங்கள் வந்து இருக்குது. அந்த புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, இது எல்லாமே நம்மளுடைய பாவத்தை துளைத்து நன்மைகள் பெருக சாஸ்திரங்கள் நமக்கு கூறிய மிகப்பெரிய பொக்கிஷம் தான். கண்டிப்பாக இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து நாளைய தினம் இந்த பரணி தீபம் ஏற்றும் பொழுது எக்காரணத்திற்கொண்டும் கருப்பு நிற ஆடையை அணிவதை வந்து தவிர்த்துக்கோங்க. மகாலட்சுமி பூஜை பண்ணக்கூடியவங்க பரணி தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அந்த தீபத்தை அப்புறப்படுத்திய பிறகு நீங்கள் வந்து மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மகாபரணி தீபம் ஏற்றுவதற்கு முன்னாக அந்த மகாலட்சுமி பூஜையை வந்து செய்யலாம். ஏன்னா மகாலட்சுமி பூஜையையும் இந்த மகாபரணிக்கு ஏற்றக்கூடிய யம தீபத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாகட்டும். இந்த நாளில் நீங்கள் நினைத்தக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் நல்ல விதத்தில் நடக்கும்.